பிஜேபி வந்து நீ அதிமுகவை மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கலாம், உனக்கு சலாம் போட வைக்கலாம், என்ன வேணாலும் செய்ய வைக்கலாம். பட் தமிழ்நாடு மண், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்பது நீ டேடியார் மோடியார் புரிஞ்சா உங்களுக்கு? நீங்கள் ஜெயலலிதாவுடைய பின்புலத்திலிருந்து வளர்ந்து வந்த நீங்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன துணிச்சல் கூட உங்கள்கிட்ட இல்லாமல் எங்களை அடகு வைக்கிறீர்கள்ன்றதான் இங்கே பிரச்சனை. தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களை வந்து அவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாக்கின போது கூட அவர் கட்சி நபர்கள்ட்ட சொன்ன விஷயம், அநாகரிகமான எந்த பதிவையும் நீங்கள் பதிவு பண்ணக்கூடாது, நீங்கள் அநாகரிகமாக என் கட்சி பொறுப்பாளர்கள் யாருமே இதை பேசக்கூடாதுன்ற தாண்டி அவருமே அந்த நாகரிகத்தை கடைபிடிச்சார். ஸ்டாலினால் வந்து விஜய் அரசியலுக்குள்ளே வந்ததை தாக்கு பிடிக்க முடியாமல் நேற்று வந்தவன்லாம் உரிமையில் பேசினார். ஆனால் திமுகவை இந்த ஆட்சி முறையை இங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கும் பொழுது திமுகவுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கணும். அது ரொம்ப ஸ்டெ ஸ்டெப்பனாக ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக போகிறார். ரெண்டாவது, கட்சி ஆரம்பிச்சிட்டோம், பேருக்கு நம்ம ஆரம்பித்து சீமான் கட்சி மாதிரி வந்து நம்ம கொண்டு போக முடியாது. அரசியல் காலத்தை எடுத்து செல்ல போகிறேன், நான் ஒரு ஐக்கானாக இருக்கிறேன்றதை அவர் நம்புகிறார். ஏன்னா நான் பணம் சம்பாதிக்க வரலை, பணத்தை சம்பாதிக்கிறதை விட்டு விட்டு மக்கள் பணிக்காக மக்களுக்காக வந்திருக்கிறேன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டான்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
வக்ஃபு அது பற்றின இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கு.
ம் ம்
வந்தபோது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சில சராமாரியான கேள்விகள்லாம் கேட்டாங்கன்னு சொல்லி செய்திகளில் நம்ம பார்த்தோம்.
சரம் மாதிரின்னு சொல்ல முடியாது, பொழுக்கு பொழுக்குன்னு அடிச்சிருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. சொல்லுங்க.
இந்து அறநிலையத்துறை அறக்கட்டளையில் இந்து அல்லாதவர்கள் சேர்க்கப்படுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க.
ம் ம் ஏண்டா உப்பு போட்டு தானே சாப்பிட்ற சொல்லு அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு இந்த மாதிரியான கேள்விகள் இது வந்து எல்லாருமே இதுக்கு எதிராக வழக்குகள் தொடுத்திருக்காங்க.
ஆ
திமுகல இருந்து தவெக வரைக்கும் எல்லா கட்சிகளும், பாஜக தவிர மற்ற பெரும்பாலான காங்கிரஸ், விசிகா எல்லாருமே இதை பண்ணியிருக்காங்க.
ம்
உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகள் இப்போ மத்திய அரசு அதுக்கு பதில் கூறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பேர் கொண்ட நீதிபதி இதுல வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? உடனடியாக இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட இப்போ நிறைவேற்ற சட்டம் நிறைவேற்றின உடனேயே அதற்கான அந்த தீர்வை நோக்கி போகுதோன்ற மாதிரி தெரியுது.
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க?
தீர்வை நோக்கி போகுதோ இல்லையோ, எவ்வளவு ஒரு கண்டன குரல் தமிழ்நாட்டு தரப்பிலிருந்து எழுகிறது என்பதை வந்து மத்திய அரசு உணர்ந்து கொள்ளும். பிஜேபி வந்து நீ அதிமுகவை மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கலாம், உனக்கு சலாம் போட வைக்கலாம், என்ன வேணாலும் செய்ய வைக்கலாம். பட் தமிழ்நாடு மண், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்பது நீ டேடியார் மோடியார் புரிஞ்சா உங்களுக்கு? நீ டேடியார் மோடியார் எங்ககிட்ட உன்னுடைய இந்த மதவாத கொள்கையை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய சித்தாந்தம் என்பது எடுபடாது. அது திமுக எடுத்தாலும் சரி, பிஜேபி எடுத்தாலும் சரி, நீ திமுக எங்கள் எங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஆளாக வந்து உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு நீ எங்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி குரல் கொடுத்துட்டு எங்களை வந்து முதுகில் குத்துற வேலையை பார்ப்ப. இருந்தாலும் இன்றைக்கு நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுகிறது. ஹிந்து அறநிலைத்துறையில் வந்து இஸ்லாமியரை கொண்டு போய் போடுவியா?
அவருக்கு அந்த சடங்கு சம்பிரதாயத்தின் மீது முதல்ல நம்பிக்கை இருக்குமா? அதற்கப்புறம் தார்மீகமான அதற்கான வழிவகை செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்வியாக இருக்கும்பொழுது, அப்படி இருக்கும்பொழுது இஸ்லாமிய சொத்துக்குள்ளே வந்து நீ ஹிந்துக்களை போடுவது, எம்எல்ஏவை போடுவது, நீ இங்கே இருக்கக்கூடிய கலெக்டரை போடுவது என்பதெல்லாம் எப்படி சாத்தியப்படும்? இது வந்து அவர்களுடைய கிட்டத்தட்ட அவருடைய சொத்தை அபகரிக்கிறதுக்கான வேலை மாதிரி தானே இருக்கணும் பொழுது இதை திருத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இதற்கான பதில் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இது சம்படியில் அடித்த மாதிரி இது வந்து நிச்சயமாக வந்து பிஜேபி என்ன செய்யுனாக்கா டைவர்டிக் பாலிடிக்ஸ் பண்ணும். நூறு சதவீதம் அதில் பண்ணக்கூடியது எப்படின்னாக்கா, ஒரு டைவர்டிக் பாலிடிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் வக்புக்காக எந்த மாதிரியான நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம்னு நாலு பேரை வச்சு பேச வைப்பான். அவன் நாலு பேர் வக்பு வந்து இந்த மாதிரி இது செஞ்சு பிஜேபி செஞ்சது அது நல்லது இது நல்லதுன்னு. பட் யதார்த்தமான உண்மைன்னு உங்களுக்கு தெரியும்ல, இவன் எப்பயுமே எந்த விஷயத்துலையுமே ஒரே ஒரு விஷயத்தான் சொல்லுவான், ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணுவான், மாட்டு மூத்திரத்தை குடினுவான், பிளவுவாதல் அரசியல் பண்ணுவான், மதவாத அரசியல் பண்ணுவான். இங்கே இருக்கக்கூடிய மக்களை என்ன சொல்கிறது, தூண்டி விட்டு, உணர்வுபூர்வமாக தூண்டி விட்டு அவர்களை பிரிவாட பிரி பிரிக்கக்கூடிய வேலை செய்வான். இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை என்ன செய்வான்னா மிரட்டுதல், அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை வச்சு மிரட்டுவான். இந்த மாதிரி வேலையை தான் செய்வானே தவிர சமூகத்திற்குள்ள ஒரு ஒற்றுமை இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை பிஜேபி செய்யுமா அப்படின்றது ரொம்ப ஒரு கேள்விக்குறி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மக்கள் இடம் கொடுக்கலனாலும் அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்கன்னும் பொழுது இந்த நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய பேச்சு வந்து நாளைக்கு இது வந்து இப்போ இந்திய லெவலில் பேசப்படக்கூடிய செய்தியாக மாறிடுச்சு.
ஆமாம்,
ஏன்னா இது வந்து நம்ம எடுத்திருக்க முன்னெடுப்பு தான், அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாடு தரப்புலேருந்து எடுக்கக்கூடிய விஷயத்தை பிற மாநிலங்களும் பார்த்துட்டு அவங்களும் அதற்கான அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர்கள்லாம் வந்து இந்தியா முழுக்க இதற்காக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாளைக்கு கிறிஸ்தவர்களோ அல்லது தலித்துகளோ இல்லை பிற அரசியல் கட்சிகளோ குரல் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இது வந்து மக்கள் பிரச்சனையாக பார்க்கப்படும் பொழுது ஒரு மாறுதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். அதை மீறி நீங்கள் இப்படி தான் செஞ்சீங்கனாக்கா வேரோடும் வேரோடைய மண்ணோடும் சொல்லுவாங்கல்ல, அதுபோல் வந்து பிஜேபியோட வேரில் வந்து ஆசிடை ஊற்றி கூட வந்து கல்லுப்பு போட்டு விடுற வேலையை வந்து மக்கள் செய்வாங்க. அதற்கான களப்பணியை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன் சார்.
இல்லை இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும், அவங்க நிறைவேற்றின இந்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு குரல் வந்திருக்கு.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக அது திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, காங்கிரஸ் அப்படின்னு எல்லா கட்சியுமே இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னும் போது
அதை மட்டும் நீங்கள் நீக்கிக்கணும். போன வாரம் அதிமுக, இந்த வாரம் அதிமுக வந்து சரண்டர்.
ஓகே, அந்த பர்டிகுலர் டைம்ல அவங்க வந்து அதை சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னும் போது, ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படின்னும் போது, தமிழ்நாடு இன்னமும் இவர்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்ற ஒரு நிலையில அதிமுகவும் இப்போ நீங்க சொன்ன மாதிரி அதிமுக இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னா இப்போ என்ன மாதிரியான நிலை அவங்க எடுக்க முடியும்?
ம் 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 சார், அதிமுக ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழலுக்குள்ளே தள்ளப்பட்டு அவங்க போய் நிற்கிறது உள்ளபடி வருத்தமாக இருக்குது. நீங்கள் எஸ்டிபிஐ மாநாட்டில் நான் ஒருபோதும் வந்து பிஜேபியுடன் போக மாட்டேன்னு ஜெயலலிதா பேசியது போல் நீங்கள் பேசிட்டு இன்றைக்கு நிர்பந்தமோ நிர்பந்தம் இல்லையோ நீங்கள் வந்து இப்போ அந்த பக்கம் போய் நிற்கிறீங்க. நீங்கள் ஒரு முறை விஜய் edappadi அவர்கள் ஒரு சிக்கலோ இல்லை ஒரு சி
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன், பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாரும் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தானே எடுக்கிறாங்க.
ம்
அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு கட்சியோட கூட்டணி இருக்கு இல்லைன்னு வாங்க, உடனே மறுபடியும் அடுத்த தேர்தலில் சேர்றது இது இயல்பான விஷயம் தானே.
ம்
இதை ஏன் இவ்வளோ பெருசாக அதை கட்டமைக்கணும்? edappadi சொன்னதை மட்டும் இவ்வளோ பெருசாக கட்டமைக்கணும்?
ஏன் கட்டமைக்கனா edappadi சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேனே. நான் போன முறை சட்டமன்ற தோல் தேர்தலில் வந்து தோல்வியடைந்ததுக்கு மிக முக்கிய காரணம் சிறுபான்மை ஓட்டு நமக்கு கிடைக்காமல் போனது தான் edappadi பதிவு பண்ண வார்த்தை.
ஆமாம் ஆமாம்.
கூடுதலாக இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுற நசுக்கப்படுகிறார்கள். இந்த இடத்துல ஒரு பொலிட்டீஷியனாக நீங்கள் வந்து எப்படி அணுகணும்னு ஒரு மெத்தட் இருக்குல்ல. நம்ம ஓட் கன்சால்டேட் பண்ணுறணும், நம்ம வந்து பெரிய லெவலில் கிரவுண்டில் லெவலில் ஒர்க் பண்ணணும்னாக்கா நம்ம ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது. edappadi சொல்கிறேன், நீங்கள் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாதுன்னும் பொழுது, இல்லை நீங்கள் vijay போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷ்னல் ஒரு ஐக்கானாக உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் சாதாரணமான ஒரு நிகழ்வு தான், எல்லாரும் இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துவது போல் vijay நடத்தினாலும் அது வந்து இன்டர்நேஷ்னல் நியூஸாக போடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய இம்பேக்ட்டும் உங்கள்கிட்ட இல்லைன்னும் பொழுது, நீங்கள் ஜெயலலிதாவுடைய பின்புலத்திலிருந்து வளர்ந்து வந்த நீங்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன துணிச்சல் கூட உங்கள்கிட்ட இல்லாமல் எங்களை அடகு வைக்கிறீர்கள்ன்றதான் இங்கே பிரச்சனை. எங்களை வந்து தலித்துகளையும் சிறுபான்மை மக்களையும் அடமானம் வச்சுட்டு உங்கள் சுய லாபத்திற்காக நீங்கள் போய் அங்கே நின்றுட்டு இல்லை இல்லை பிஜேபி செய்கிறது நல்ல ஆட்சி தான், பிஜேபி கூட நாங்கள் சேர்ந்து ஆட்சி செய்ய போகிறோம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் தான் edappadi அப்படின்னாக்கா ரெண்டையுமே என்னவா பார்ப்பான்? மோடியை நம்ம வந்து நாற்பதுக்கு நாற்பது வேணான்னு அடித்து விரட்டிட்டோன்றதும் உங்களுக்கு தெரியும். அப்போ எடப்பாடியோட நிலைமை என்னன்றதை அவர் வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ளும். ஆனால் இனி edappadi சட்டமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சியை செஞ்சாலோ திமுக வெறுத்து பேசினாலோ edappadi செய்ததாக பார்க்க மாட்டாங்க, பிஜேபி சொல்லி edappadi செய்கிறான்னு தான் பார்ப்பாங்க. நம்மொழுது இப்போ நமக்கு இது தேவையா, நம்ம குடும்பத்துக்கு தேவையாக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலையெல்லாம் வந்து மக்கள் உங்களை வந்து புறம் தள்ளக்கூடிய வேலையாக இருக்கிறதுனால கலை யதார்த்தத்தை ஒன்று புரிஞ்சுக்கணும் சார். நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்குன்னு சொல்லிட்டு சவுத் சைடில் பொறுத்த வரைக்கும் நமக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது, நமக்குன்னு ஒரு மெத்தடாலஜி இருக்குது, நமக்குன்னு ஒரு வாழ்வியல் முறை இருக்குது. இதில் இந்த காவி கலர் நம்ம சொன்னீங்கன்னா நம்ம சாப்பிட்ட ஸ்வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா காவி, தேவையே இருக்காது. பஜ்ஜியில் வந்து ஒட்டிக்கும், போண்டாவில் ஒட்டிக்கும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒட்டிக்கும், எல்லாத்துலேயுமே ஒட்டிக்கும். அதுக்குன்னு எந்த தன்மையுமே இருக்காது. அந்த கலர் வந்து உள்ளே ஒட்டிக்கிட்டு அது உள்ளே போச்சுனாக்கா போய் தங்கிருச்சுன்னு வச்சுங்களேன், அது பெரிய பாய்சனாக மாறிடும். அதுபோல தான் இவர்கள் யார் மீதாவது ஏறி சவாரி செய்து இந்த பிஜேபி உள்ள வரதுக்கான வேலை செய்யும் பொழுது அதுக்கு அதிமுக வழி கொடுத்தது என்பது உள்ளபடி இஸ்லாமியர்களுக்கு ஒரு வழி ஏற்படுத்தியிருக்கிறது.
இல்லை, இது நீங்கள் சொல்கிறது இஸ்லாமியர்களை சிறுபான்மையினர்களை வச்சு சொல்கிறீங்க. பொதுவாக வந்து இது ஒரு அரசியல் களத்தில் ஒரு கூட்டணி அப்படின்றது தேவைப்படுது. அது கலைஞர் காலத்திலையும் நடந்திருக்கு. ஜெயலலிதா அவர்கள் ஜெயலலிதா அவர்களும் சொல்லியிருக்காங்க, என்னோட வாழ்நாளில் இதுக்கப்புறம் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் அதை மீறியும் கூட அவங்க கூட்டணி வச்சிருந்திருக்காதையும் நம்ம பார்த்துருக்கோம். கருணாநிதி அவர்கள் வச்சிருந்ததையும் நம்ம
இல்லை, ஜெயலலிதா இறுதியாக சொன்னதுக்கப்புறம் வைக்கல, மோடியா லேடியான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒருபோதும் மக்களை என்னை மன்னித்து விடுங்கள்
அதுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அவங்க வைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் அவங்கெல்லாம் அந்த கூட்டணிக்கு போகலை அப்படின்ற பட்சத்தில்.
ம் வைக்கல
ஆனால் இது edappadi அவர்கள் இதை மட்டும் பார்க்கணுமா, இல்லை அரசியலையும் பார்க்கணுமா? அரசியலில் கூட்டணி வேணுன்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும் இல்லையா?
சார். நீங்கள் யாரோட கூட்டணின்றது ஒன்று இருக்குல்ல, கூட்டணி வேணும்ன்றது வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும்.
அவர் வேண்டான்னா சொன்னாரு.
ம்?
அவர் அவர் எப்ப கூட்டணி வேண்டான்னு சொன்னார்? அவரு
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முந்திக்கிட்டு அங்கே போய் உட்கார வேண்டிய, குத்த வச்சு உட்கார வேண்டிய அவசியம் என்ன? இப்போ எந்த சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க? இதை தானே பார்ப்பாங்க. இந்திய அரசியல்லையே, தமிழ்நாடு அரசியல் கிடையாது, இந்திய அரசியல்லையே ஒரு வருடத்துக்கு முன்பாக நீங்கள் இது வரைக்கும் கூட்டணி அனௌன்ஸ் பண்ணது யாருமே கிடையாது.
இப்போ இது வரைக்கும் அவர் அனௌன்ஸ் பண்ணலை.
ம்
மீன்ஸ் அவர் வந்து எப்பவுமே அதை மூடி மறைக்க தான் பார்த்துருக்காரு.
ம்
வேண்டாம், இல்லை ஆறு மாதத்துக்கு தான் சொன்னார். அது amitshah அவர்கள் ஓப்பன் பண்ணது தான் இங்கே அவருக்கு பெரிய சிக்கலாக மாறிச்சு.
ஏன் போய் உட்காடுறீங்கங்க amitshah மேடையில் போய்? நீங்கள் கடந்த காலத்தில் மோடியும் amitshah வும் இதே போல் சென்னையில் வந்து உட்கார்ந்து கொண்டு உங்களை ப சந்திக்க அழைத்த பொழுது நீங்கள் போகவே இல்லை. நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு நீங்கள் போகவே இல்லை. அவ்வளோ உறுதியாக இருந்த நீங்கள் இன்றைக்கி போய் அவர் மேடையில் ஏறி உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்கு மோடி, தமிழ்நாட்டுக்கு நான் தானாக்கா?
இன்னைக்கு சொல்லிட்டார் இல்லையா, இந்த கூட்டணி ஆட்சியெல்லாம் இங்கே கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தான் amitshah அவர்கள் சொன்னார். நீங்க விறுவிறுப்புக்காக போட்டீங்கன்னு தான் சொல்றாரு. கூட்டணி ஆட்சி இல்லை, அவ்வளவுதான்.
ம்
இதுக்கு மேல என்ன பதில் வேணும்?
பத்து பேர் கொலை செஞ்சவன் என் கூட இருக்கிறான், ஆனால் நான் கொலை செய்ய மாட்டேன். ஆனால் என் சார்பாக அவங்க கொலை செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? நம்மளை கேனப்பைன்னு சொல்லி பார்க்குறது தானே இதெல்லாம். நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசுறதா நினச்சிட்டுலாம் edappadi பேசுறதெல்லாம் எடுபடாது. ஏறிட்டு சாணியை மிதிச்சிட்டா சாணி தான் அது. நீ கழுவிட்டு வந்தாலும் லேசாக வாடை இருக்கும். நீ போகாதான் நாங்கள் முன்னாடியே சொன்னோம், நீ ஏன் போனன்றதான் இப்போ கேள்வி நம்மளுது. இப்போ edappadi அவர்களுடைய இந்த கூட்டணியை திமுக என்னவாக கையாளுகிறது? மதவாத கட்சிகளுக்கும் மதவாதம் இல்லாமல் இல்லாத இன்னொரு கட்சிக்கும் இந்த ரெண்டு கூட்டணிக்குமான ஒரு ஒரு இதாக தான் இங்கே பார்க்குறாங்க. நம்மளுது மதசார்பற்ற மதவாத இப்படி ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து களமாடக்கூடிய இடத்துல ரெண்டு பேருமே பேராபத்தாய் தான் இப்போ vijay பார்க்குறாப்புல.
ரெண்டு பேரும்
பேராபத்து
ரெண்டு பேரையும் பேராபத்தா vijay பார்க்கறாரு.
vijay பார்க்குறாப்புல. விஜயோட கண்ணோட்டத்தில் என்ன சொல்கிறாரு? நான் திமுக தான் எதிரின்ட்டு தான் வந்தேன். பழைய பங்காளி திடீர்னு போய் அங்கே நீ ஒட்டிப்பன்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி நீ போய் இப்போ பிஜேபி கூட வந்து அதிமுக போய் உட்காந்துட்டு பொழுது அப்போ சூழலில் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் வரும் பொழுது உங்களையும் சேர்த்து தான் நாங்கள் எதிர்ப்போம்.
ஆனால் விஜயே பரிதாபமாக தானே பார்க்குறாங்க. நீங்கள் பேராபத்தா பார்க்குறாங்கன்னு vijay சொல்றாரு.
ஏன் பார்க்க
ஆனால் விஜயே பரிதாபமாக தான் பார்க்குறாங்க.
ம் என்ன ஏன் பரிதாபமாக பார்க்குறாங்க?
கூட்டணிக்கு யாருமே இல்லை. அவர் ஒரு கணக்கு வச்சிருந்தாரு, அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம்ன்ற ஒரு கணக்கெல்லாம் பேசப்பட்டது. அவருக்கு வந்து அதிமுகவுடன் அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்ற செய்திகளும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ யார் கூடயும் கூட்டணி?
சீமான் கூட தான் சொன்னாங்க, சீமான் கூட தான் பேசினாருன்னாங்க, செஞ்சாங்க. சாரி இங்கே
சீமான் அவர்கள் சீமான் அவர்களுக்கு இது முதல் தேர்தல் கிடையாது.
ஆ
அவர் ஏற்கனவே தனியாக நின்று ச ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காரு.
ம்
எட்டு சதவீத ஓட்டுகள் அவர் வச்சிருக்காரு. அப்படின்னும் போது விஜய்க்கு தான் இது புது தேர்தல், அவருக்குத்தான் களம் புதுசாக இருக்கும்.
ம் ம்
அப்படின்ற பட்சத்தில் அவர் ஒரு கணக்கு பேசிட்டு இருந்த தகவல்கள் நமக்கு தெரியாது, உண்மையா பொய்யான்றது தெரியும்.
ம் ம்
ஆனால் பேசிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்தி வரும்போது இப்போ vijay தனித்து விடப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி உண்மைதானே?
இது இந்த தேவையற்ற விளம்பரங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ஒரு ப கறி நல்லது இல்லை, பேஸ்ட்டு தான் நல்லதுன்னு ஒரு காலத்தில் வந்து ப்ரொமோட் பண்ணானா, இப்போ அதே பேஸ்ட்டில் கறியை கொண்டு வந்து கறி தான் நல்லது உன் பல்லுக்குன்றானா? இது கூட பரவாயில்ல. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த கூலிப்புன்னு ஒரு மேட்ரு,
ஆமாம்,
கூல் லிப்பு வச்சாக்கா லிப்ஸு ஃபுல்லாக கூலிங்காக இருக்கும்ட்டு. ஆனால் உண்மையில் அது என்ன சார்?
வெந்து போயிடும், கேன்சர் வரும்.
கேன்சர் வருதுன்றான். படத்துக்கு போய் உட்காந்தா அது வந்து புகையிலை. உனக்கு தேவையற்ற ஒன்றை அது வந்து உனக்கு தேவைப்படுவது போல் டிசைன்டாக பேக் பண்ணி அதுக்கு வேறு பெயர் கூல் லிப்புன்னு வச்சு விளம்பரம் செஞ்சு கெட்டதை நல்லதாக காட்ட முடியும், நல்லதை கெட்டதாக காட்ட முடியும். புரியுதுங்களா? நீங்கள் நல்லதை கெட்டதை காட்டுறதுன்னு வச்சுங்களேன், பழைய சோறு சாப்பிட்றது வந்து உனக்கு சுகர் வந்துடும்னா, தண்ணி குடிச்சாக்கா சுகர் வந்துடும்னா என்னென்னமோ சொன்னானுங்க. அப்போது இங்கே அதுபோல் வந்து vijay வந்து தனித்து விடப்பட்டார். vijay வந்து பெரிய ஆள் கிடையாது, பெரிய பிம்பம் கிடையாது, அவரை நம்பி யார் போனாலும் வந்து தோல்வியுற்றுவீங்க, விஜய்க்கு ஒரு பெரிய க்ரௌடே கிடையாது, vijay ஒன்றுமே இல்லை, இப்படி வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டே வருகிறார்கள்னா, நான் கேட்குறேன், இன்றைக்கி லெட்டர் பேடு வாங்கி லெட்டர் பேடில் தே அங்கீகாரம் பெற்ற எத்தனை கட்சி இருக்குது? அந்த கட்சியை பற்றி ஏன் யாருமே பேசலைன்னா அது ஒன்றுமே இல்லை, ஜீரோ. இப்போ vijay பற்றி நீங்கள் தொடர்ந்து இப்படி ஒரு அஜெண்டா செட் பண்ணி இப்போ இருந்தே பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு விஜயை மட்டம் தட்ட வேண்டிய அவசியம் இங்கே இருப்பதால் வந்து ஊடகத்தை வைத்து தொடர்ச்சியாக உங்கள் இந்த ஊடக வெளிச்சத்தில் vijay ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறீங்களே தவிர, நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒன்றும் இல்லைன்னா பேசாமல் அமைதியாக கடந்து போயிட வேண்டியதானே. vijay களத்துக்கு வரல, vijay அரசியல், உனக்கு என்ன பார்க்குற? அவர் கட்சி அவர் உருவாக்குனார், ஒன்றுமே இல்லை, ரெண்டு நாள் ஒரு நாள் பேசிட்டு கடந்து போயிடலாம்ல. தொடர்ச்சியாக vijay குறித்து பேசுவதும், vijay கட்சி நபர்களை குறித்து பேசுவதும், ஆனந்த் இப்படி, ஜான் சார் இப்படி, இந்த பக்கம் ஆதவர்ஜுனா இப்படி, சிடி நிர்மல்குமார் இப்படி, கட்சி இவ்வளோ தான் அது இவ்வளோ தான், இவங்க யாருமே இல்லை அவங்க யாருமே இல்லை. சார், ஒரே ஒரு யதார்த்தமான உண்மை என்னன்னாக்கா, யாரை நம்பியும் vijay கட்சி ஆரம்பிக்கவில்லை. குறிப்பாக அந்த அரசியல் கட்சிகளை நம்பி கட்சி ஆரம்பிக்கலை, முதல் விஷயம். ரெண்டாவது, அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக தெரியுது இந்த களம் எளிமை இல்லை. vijay சொல்லியிருக்கிறாப்புல பேசும்பொழுது, அரசியல் களம் எளிமையாக இல்லை, நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னாக்கா அதை அவ்வளோ எளிமையாக செய்ய விட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இந்த களம் தெரிந்த பிறகு நம்ம வந்து உள்ளே வந்து திமுகவை தான் அடிக்க போகிறோம், பிஜேபி அடிக்க போகிறோம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டுமே ரூலிங்கில் இருக்கிறவங்க நம்மளை எவ்வளோ அடிப்பாங்கன்றதும் தெரியும். எல்லாம் தெரிஞ்சு தான் ரொம்ப அழகாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக உள்ளே வந்து ஒரு விஷயத்தை மூவ் பண்ணி போகணுன்னு போகிறாரு.
இல்லை, இதை எதிர்பார்த்தாரான்னு கேட்குறேன். இந்த அதிமுக நம்முடன் கூட்டணிக்கு வரும் அப்படின்றத vijay எதிர்பார்த்து காத்திருந்தாரா?
எதை தினமலர் இப்படி ஒரு செய்தி போட்ட பொழுதே vijay தரப்பிலிருந்து அறிக்கை கொடுக்கப்பட்டது, நாங்கள் அதிமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நாம் தமிழரோடும் அதே போல் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. இவர்கள் எதிர்பார்த்தது என்னென்னா, ஏன் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் வரலாமே தவிர அதற்காக உங்களை நம்பித்தான் நான் வந்து கூட்டணியே வச்சு தான் நான் அரசியலே வந்து களம் காண போகிறேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு கட்டாயத்துக்குள்ளேயுமே தள்ளப்படலை. முழுக்க முழுக்க அவரை கொண்டு போயிருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி யங்ஸ்டர்ஸ் நம்பர் ஒன், அவரை சார்ந்து இருக்கக்கூடியது. ரெண்டாவது, இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் ஓட்டு போடாமல் இருக்கிறாங்கல்ல அவங்க. மூணாவது, இந்த இந்த திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி மக்கள். நாலாவது, இப்போ அதிமுக பிஜேபியோட போனதால அதில் இருக்கக்கூடிய அதிருப்தி மக்கள். அஞ்சாவது, சீமானை வந்து பிடிக்காமல் அங்கேருந்து கட்சியிலேருந்து மாறக்கூடிய மக்கள். ஆறாவது, களத்தில் இறங்கி ரூட்டில் இவ்வளோ பெரிய மாஸ் க்ரௌடை நான் என்ன எதற்காக வந்தேன் அரசியலுக்குள்ளே, எந்த நோக்கத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்க்க வந்தேன், யார் கூடலாம் சண்டை போட்டுட்ருக்கேன், எழுபது வருஷமாக எதையெல்லாம் மாற்றாமல் வச்சுருக்கிறாங்க, நான் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ பெரிய மாற்றம் நடக்கும், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை தயார் பண்ணி இதுதான் என்னுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ திட்டம், என்னுடைய மக்கள் இப்படி எளிமையான மக்களுக்காக குரல் கொடுப்பது தான் என் வேலைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னெடுக்கிறார்ல சார். நீங்கள் இந்த அழகாக பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறார். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தடலடியே உடனே எல்லாமே நடந்துடணும், உடனே எல்லா எல்லா கட்சியிலிருந்து அள்ளி உள்ளே போட்டுடணும், உடனே இதாயிரணும், பெரிய கூட்டணி இன்றைக்கே காமிச்சிடணும். இது எப்படி சாத்தியம்ன்றேன். ரியாலிட்டியில் அது சாத்தியம் கிடையாது. இவங்க என்ன எதிர்பார்க்கணும்னா, விஜய் வந்து களத்தில் உட்காந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு சட்டம் ஒழுங்கை கெடுத்து ஆட்சியை கெடுத்து அதுக்கப்புறம் விஜய் தான் மாசம் காட்டி சினிமா பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இங்கே வந்து ஊடகத்தில் உட்காந்து கொண்டு இது சினிமா கிடையாது. நீங்கள் விஜயை சினிமாவில் பார்த்தது போலே அடாதடி அடாதடி எல்லாமே நடக்கணும்னாக்கா அப்படி நடக்காது. ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இது வரைக்கும் பாருங்கள். இப்போ திமுகவில் கூட பொம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இறக்கி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா?
சேலம் சுஜாதா
என்னத்தா
சுஜாதா
சரி அப்படின்ற மாதிரி அது போய்கிட்டு இருக்குல்ல. இப்போது அந்த அம்மா பயன்படுத்தக்கூடிய வார்த்தையெல்லாம் பாருங்கள், அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு தான் சொல்லுதா தெரியாமல் சொல்லுதா, எவ்வளவு மோசமான வார்த்தையை பயன்படுத்தும் பொழுதும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் விஜயை குறித்து ஆபாசமாக பேசிய பொழுது கூட
அது அவங்க வந்து ஒரு கேட்டகரி.
ம்
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் சுஜாதா அநாகரிகமாக பேசுறதுக்காக அவங்க, அதே விஷயத்தை டீசெண்டாக பேசுறதுக்கு புதுசாக ஒருத்தவங்க சேர்ந்துருக்காங்க.
ம் யார் சார்?
இவங்க சத்யராஜ் அவங்க மகள். விஷயம் அதே தான், ஆனால் ரொம்ப படித்தவங்கன்றதுனால ரொம்ப டீசெண்டாக அதை வந்து பேசியிருக்காங்க.
ம் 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 அந்த அந்த அம்மாவை என்ன பார்க்குறாங்க உங்களுக்கு தெரியுமா? போய் கமெண்ட்டில் பாருங்க தெரியும்.
அதெல்லாம் பேச விரும்பலை.
இல்லை இல்லை கமெண்ட்லன்னா உங்களுக்கு என்ன சித்தா, உங்கள் அப்பா என்ன சித்தாந்தம் பேசினாரு, நீங்கள் என்ன சித்தாந்தம் பேசிட்டு இருக்கிறீங்க, பாக்யராஜ் இப்போ புதுசாக திமுக மேடையில் என்ன பேசுகிறாரு, பிளப்புவாத அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, தன்னை முன்னிலைப்படுத்தி பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக. விஜய்க்கு அந்த கட்டாயமோ தேவையோ இங்கே இல்லை சார். ரெண்டாவது, தனிப்பட்ட முறையில் விஜய் அவர்களை வந்து அவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாக்கின போது கூட அவர் கட்சி நபர்கள்ட்ட சொன்ன விஷயம், அநாகரிகமான எந்த பதிவையும் நீங்கள் பதிவு பண்ணக்கூடாது, நீங்கள் அநாகரிகமாக என் கட்சியில் பொறுப்பாளர்கள் யாருமே இதை பேசக்கூடாதுன்ற தாண்டி அவருமே அந்த நாகரிகத்தை கடைபிடிச்சார். ஸ்டாலினால் வந்து விஜய் அரசியலுக்குள்ளே வந்ததை தாக்கு பிடிக்க முடியாமல் நேற்று வந்தவன்லாம் உரிமையில் பேசினார். இதே மாதிரி edappadi யும் கோவப்பட்டு பேசியிருக்காரு, பல இடங்களில் பேசியிருக்காரு, ஐயோ ஸ்டாலின் எனக்கு இருக்க பிரச்சனை நீ சமாளிக்க மாட்டேன்னு. நயினார் நாகேந்திரன்லாம் ஒரு படி மேலே போயிட்டார். நம்மளாம் அவர் புனிதவான்னு நினச்சிக்கிட்டு இப்போ சாட்டை கூட சமீபமாக பேசியிருந்தார் அவரை குறித்து.
ஆமாம், நேற்று பேசியிருந்தார்.
ம் ஆனால் வந்து இவர் என்ன மாதிரி ஆளுனாக்கா, நம்மளை பற்றி நம்ம சாதியை பற்றி நம்ம ச நம்ம வணங்கக்கூடிய கடவுளை பற்றி பேசினா அவனை வெட்டி கொல்லணும், வைரமுத்து தலையை வெட்டலாமா வேணாமா, தலையை வெட்டு, இப்படி தான் பேசுகிறார். நீங்கள் நீங்கள் இன்றைக்கி ஒவ்வொரு தலைவர்களும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாக்கா அநாகரிகமான பேச்சுன்றது கலைஞர்லாம் சொல்லவே வேணாம். அது அந்த அந்த சீனியாரிட்டி பீரியட்லாம் போதும் உச்சபட்சம். இந்த இப்போ பொன்முடிலாம் இப்போ பேசி வச்சிருக்காப்லையே, மனுஷனா என்ன கேட்டகரின்னே தெரியல அந்த ஆள்லாம் வந்து என்னான்ட்டு. அப்போது இவ்வளவு இருக்கும் பொழுது கூட இந்த மாதிரியான விஷயத்தை அவர் கையில் எடுக்கலை, அராஜகம் பண்ணணும்னு நினைக்கல, இறங்கி சட்டம் ஒழுங்கு கெடுக்கணும்னு நினைக்கல. வந்து ஒரு இடத்துல உட்காந்து நிச்சயம் ஆகுமா ஆகாதா சார்? நீங்கள் சொல்லுங்களேன், யதார்த்தமாக பேசுவோம்.
பெரிய இதா க்ரௌடு வரும் கண்டிப்பாக.
பெரிய க்ரௌடு வரும், பெரிய ஒரு அசம்பாவிதம் ஏற்படும், எல்லாத்துக்குமே ஒரு அசௌகரிய சூழல் ஏற்படும், அது ஆட்சிக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்தும். இப்போ இதெல்லாம் செய்யாமல் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இன்னும் படம் வேலை இருக்குது, நான் கமிட் பண்ணி ஒருத்தருக்கு வார்த்தை கொடுத்துருக்கேன், அதை முடிச்சு கொடுத்துட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து களத்தில் இறங்க போகிறேன், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தயாரிச்சுட்டு அஞ்சு மண்டல மாநாடு செய்ய போகிறேன், சுற்றுப்பயணம் போக போகிறேன். என்னுடைய கொள்கை சித்தாந்தத்தின் அடிப்படையில் நான் என் மீதும் என் மக்கள் மீதும் கொண்ட நம்பிக்கையோடு இந்த களம் காண போகிறேனே தவிர எனக்கு எடுத்தோடனே முதலமைச்சர் வரணுன்றதை அவர் எங்கேயுமே பதிவு பண்ணல. ஆனால் திமுகவை இந்த ஆட்சி முறையை இங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கும் பொழுது திமுகவுடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமாக காரணமாக இருக்கணும். அது ரொம்ப ஸ்டெ ஸ்டெப்பனாக ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக போகிறார். ரெண்டாவது, கட்சி ஆரம்பிச்சிட்டோம், பேருக்கு நம்ம ஆரம்பித்து சீமான் கட்சி மாதிரி வந்து நம்ம கொண்டு போக முடியாது. நம்ம அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்ன செய்யணும், பூத் லெவலில் எந்த மாதிரி கொண்டு போய் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணுன்றதை கிளியர் கட்டாக போகிறார். நீங்கள் அதுக்குள்ளேயும் விஜய் தனிச்சா விட்டுட்டாரு. அதை வந்து சின்ன புள்ள குழந்தை அனாதை பிள்ளையா விட்டுட்டாங்கன்னா நீ தூக்கி வச்சு பால் கொடுப்பா, யார் வேணான்னு சொன்னா? நீ சொல்கிற எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்னமோ நீங்கள் தான் அந்த கட்சியின் தலைவர் மாதிரியும் பேசக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் இப்போ ஒரு கட்சி ஆரம்பித்து அதை வந்து பயங்கரமாக கொண்டு போய் தேசிய லெவல்லையும் தமிழ்நாடு லெவல்லையும் ஜெயிக்க வச்ச மாதிரியும் கமலஹாசன் பேசினாலே யாரும் மதிக்க மாட்டோம்.
ம்
எங்கே வந்தாலும் அந்த ஆள் வந்துடுறாருங்க மைண்டுக்கு.
இன்னைக்கு பேசியிருக்காரு, இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு சார்? என்ன சொன்னார்?
இதுக்கு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு.
எதுக்கா?
கொண்டாட்டத்துக்காக வந்தேன்னார்.
என்ன கொண்டாட்டம் சார்?
இந்த உத்தரவு வந்துச்சு இல்லையா, இந்த ஆளுநர் உச்சநீதிமன்றம் இதால இது பண்ணாங்க இல்லையா, அதை கொண்டாடுறதுக்காக வந்தேன்னு சொன்னார்.
ஓ ஆமாம், ஆ தூங்கி எழுந்திருக்காரா?
பட படப்பிடிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்திருக்காரு.
எப்போ படபடப்பாக இருந்திருக்கும் அவருக்கு. இந்த சூழலில் அதிமுக பிஜேபி ஒன்று சேர்ந்துருச்சே, ஏற்கனவே நம்மளை வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் அடித்தாங்களே, என்னவா?
சொல்லிட்டார், அதையும் சொல்லிட்டார். அது அந்த கேள்விக்கும் பதில் சொல்லிட்டார். அதை நீங்கள் செய்தியாக போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
அதிமுக பாஜக கூட்டணியை பற்றிய செய்தியை நீங்களே போடுங்க, நாங்கள் இங்கே எங்களோட கொண்டாட்ட வேலைகளை பார்க்குறோம் அப்படின்ட்டு போயிடார்.
ஒரு படம் இல்லை, பத்தொம்போது படம் அவங்க கையில் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு?
யாருது?
மத்திய அரசு கையில் வந்து பத்தொம்போது படம் வந்து கையில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து தக் லைஃபாக இருக்கட்டும், இந்த பக்கம் ஜனநாயகனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எப்படி என்னென்ன பண்ணலாம், எப்படி நெருக்கடி கொடுக்கலான்னு செஞ்சு வச்சுருக்காங்க. பாவம் மறுபடியும் நாட்டை விட்டு ஓட போகிறேன்னு போகிறாரு. ஸோ அதனால் இது இதுதான் யதார்த்தம். நீங்கள் வந்து விஜய் அவர்களை ஆனுவல் எக்ஸாம் எழுதுறதுக்கு இப்போ தான் சேர்த்து விட்டுக்கிறோம், ஒரு வருஷம் இருக்குது, அதுக்குள்ளேயுமே ரிசல்ட் கொடுக்க மாட்டேன்னு நீ தோற்று போயிடுவேன், நீ வந்து ஃபெயில் ஆயிடுவேன்றது எதை வச்சு முடிவு பண்ண முடியும் சார்? இங்கே அரசியல் காலத்தில் நீங்கள் எக்ஸாமே ஒரு உதாரணத்தை சொல்கிறேனே, படிக்காமே இருப்பேன், ஆறு மாதத்தில் திடீர்னு படித்து ஆறு மாதம் சைலண்டாக இருந்து ஆறு மாதத்தில் படித்து ஸ்கோர் பண்ண எக்கச்சக்க நபர் இருக்காங்க. நம்ம ஸ்கோர் பண்ணுறது எப்படி, அந்த ஸ்ட்ராட்டஜி என்னன்றது தெரியும். அது இவ்வளோ மாஸ் ஐக்கானாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் கிரவுண்டில் இறங்கும் போது அது எந்த மாதிரியான விஷயத்தில் ஸ்கோர் பண்ணலான்றது தெரியும். எதுவுமே தெரியாமல் இவ்வளோ பெரிய பொருட்செலவில் ஒரு ஆள் வந்து சார் இது என்ன சாதாரண விஷயமா? ஒரு வீடு கட்டுறதே உங்களுக்கு எவ்வளோ சிக்கல்னு தெரியும். ஒரு கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை பார்க்கணும், அதுக்கு மாவட்ட பொறுப்பாளர் போடணும், நிர்வாகிகள் போடணும், குறிப்பாக வந்து பிற கட்சியிலேருந்து வந்த நபர் யாரையும் உள்ளே வந்து பார்த்து பார்த்து ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்து எல்லா பொருட்செலவையும் இவங்க ஏற்றுக்கொண்டு செய்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் போகிற போக்கில் பேசிட்டு போகிற மாதிரி விஷயம் கிடையாதுல்ல. அவருக்கு தெரிகிறது எப்படி கொண்டு போகணும். இல்லை அவர் தோற்று போகிறாருனாக்கா தோற்று போகிறதுனா அது அவர் பிரச்சனை.
ஏன் கடந்து எல்லாரும் கடந்து தவிச்சு அவர் இதாயிட்டாரு அதாயிட்டுன்னு சொல்ல வேண்டிய அவசியம்
இல்ல, அதிமுகவுடன் கூட்டணி வைக்காதது அப்போ அவருக்கு நல்லது அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம நகரலாமா? இது யாருடனும் கூட்டணி வைக்கல. இப்போ இதுக்கு முன்னாடி அதிமுக பாஜக கூட்டணி வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதிமுக தவெக கூட்டணி வந்தால் ஸ்வீப் பண்ணும், ஒரு பெரிய டஃப் கொடுக்கும் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து vijay இப்போ யாரு கூடயும் பெரிய கூட்டணி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நகர்ந்தது பிளஸ்ஸா பாக்குறீங்களா?
இல்லை. நீங்கள் இந்த நொடி வரைக்கும் கூட்டணி இல்லைன்றதை நம்ம உறுதி செய்ய முடியாது. இன்றைக்கி இருக்க சூழல் ம் இந்த நொடி கூட்டணி இல்லை.
இல்ல, நான் கேட்குற இந்த நொடி வரைக்கும் கூட்டணி இல்லை. இது இப்படியே ஒரு வேளை நகர்ந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நகர்ந்தால் vijay தனியாக தான் நிற்க போறாருன்ற ஒரு இடத்துக்கு நகர்ந்தா அது அவருக்கு பிளஸ்ஸா இருக்குமான்னு கேட்குறேன்.
ம் ம் நூறு சதவீதம் ப்ளஸ்ஸாக மாற்றலாம் சார். ரெண்டு கட்சிகளும் ஊழல்வாதிகள், ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் எடுத்து பேச முடியும். நாங்கள் எதற்காக எந்த சித்தாந்தப்படி உள்ளே வந்திருக்கோன்றது பேச முடியும் பொழுது அது கிரவுண்ட் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் ஆனால் எஸ்டிபிஐ போன்ற கட்சியெல்லாம் எங்கே போவாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே பாமக இங்கிட்டும் போகலாம் அங்கிட்டும் போகலாம், மதில் மேல் பூனை மாதிரி இருக்கும் பொழுது திருமாவாக இருக்கட்டும் வேல்முருகனாக இருக்கட்டும் எங்கே போவாங்கன்றது எல்லா சிக்கலும் இருக்குது. பட் யார் வந்தாங்க வரலன்றதை தாண்டி நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஆளாக தான் கட்சி ஆரம்பித்து ஒரு ஆளாக தான் மக்களை சந்திக்க வந்திருக்கேன்னும் பொழுது என் முகத்திற்கு தான் இன்றைக்கி பத்து லட்சம் பேர் கூடினான், என் முகத்துக்காக தான் நீ தொண்ணூறு லட்சம் பேர் வந்து சேர்ந்துருக்கிறான், என் முகத்தை வைத்து தான் வந்து அரசியல் களத்தை எடுத்து செல்ல போகிறேன். நான் ஒரு ஐக்கானாக இருக்கிறேன்றதை அவர் நம்புகிறார். ஏன்னா நான் பணம் சம்பாதிக்க வரலை, பணத்தை சம்பாதிக்கிறதை விட்டு விட்டு மக்கள் பணிக்காக மக்களுக்காக வந்திருக்கிறேன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டான், அது யங்ஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கிட்டான். அவன் கொண்டு போய் சேர்க்குறான்ல சார், வலைதளங்கள் மூலமாக வீட்லேயே உட்காந்துருக்க எல்லாத்துக்கும் கருத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, விதைச்சிட்டாங்க. அவன் உட்காந்து வீட்டில் இப்போ இருந்தே கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கான், எங்கள் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடணும், விஜய்க்கு தான் ஓட்டு போடணும் பொழுது களம் நூறு சதவீதம் மாறும் சார். நீங்கள் அதுக்கு முன்னாடி அவசரப்பட வேண்டாம். ஓராண்டுக்குள்ளே வந்து எவ்வளவு தலைவர்களுடைய வரவு இரவு மறைவு இதெல்லாம் ஒன்று இருக்குது. இதை தாண்டி வந்து கட்சிக்குள்ளே புதியதாக அடுத்து அடுத்து நடக்கக்கூடிய மாற்றம், நடைபயணம், அதுக்கப்புறம் மத்திய அரசில் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், இப்போ பரந்தூருக்கெல்லாம் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கு அவர் போனாக்கா ப்ராஜெக்ட் நீ கேன்சல் பண்ணுறியோ பண்ணலையோ, பரந்தூரை பொறுத்த வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். மூணு கேட்டகரி இருக்குது. கூடவே இருந்து ஒருத்தன் பிரச்சனையை தூண்டி விட்டு போகிறான், புரியுதுங்களா? ஒருத்தன் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நினச்சி கண்டுக்கவே மாட்றான். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு எனக்காக வந்து நிற்கிறான். மக்கள் யார் பார்ப்பாங்க? எனக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கிறான்றதானே பார்ப்பாங்க. ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஃபெயிலியர்ன்றது ரெண்டாவது, அவன் கேன்சல் பண்ணாலும். ஆனால் ஒருத்தர் எனக்காக வந்து நிற்கிறான்னும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் என்பதே வேறு சார். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் vijay களம் இறங்கும் பொழுது களச்சூழல் மாறும், அதை அவரால் மாற்ற முடியும்ன்ற நம்புறாரு. அதான் யதார்த்தமும் கூட. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுக்குள்ளேயும் வந்து அவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க நீங்கள் வேணால் போய் vijay வந்து நில்லுங்க.
கண்டிப்பா தொடர்ந்து பேசலாம் சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.